கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 48 வசனம் 14. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். நம் கர்த்தர் மரண பரியந்தம் வரை நம்மை நடத்துவார். அவரை நம்பி நாம் வாழும் பொழுது பாதியில் கைவிடுபவர் அல்ல, மரண பரியந்தம் வரை நம்மை நடத்துவார். யோசேப்பின் வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம், அவருடைய சகோதரர்கள் யோசேப்பை கொன்று போடணும் என்று நினைத்தார்கள். குழியில் தூக்கி போட்டாங்க. யோசேப்பே இந்த உலகத்துல இருக்கக்கூடாது என்று நினைத்தாங்க. அதற்கு அப்புறம் யோசேப்பை விற்று போட்டாங்க. ஆனாலும் கர்த்தர் யோசேப்பை நடத்தினார். யோசேப்பு கூட அவர் ஒவ்வொரு நாளும் அவரை பாதுகாத்தார். யோசேப்பு கூட கர்த்தர் இருந்தார். நம்முடைய தேவன் நம்மை நடத்துகிற தெய்வம். அவரை நம்பி வந்த நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நம் தேவன் சதா காலங்களிலும் நம்முடைய தெய்வம். மரண பரியந்தம் உண்மையாயிரு, ஜீவ கிரீடம் நன்மையாய் பெறு. மரண பரியந்தம் உண்மையாயிரு, ஜீவ கிரீடம் நன்மையாய் பெறு. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.